Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான சூப்பரான ஒரு avalladdu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு மறக்காமல் உங்கள் வீட்டு குட்டீஸுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப்பு பொட்டுக்கடலை, கால் கப்பு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். நல்லா தோல் எடுத்த நிலக்கடலை. இது எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அவல் நல்லா பொறு பொறுன்னு வர்ற ஸ்டேஜுக்கு நம்ம அரைச்சா நல்லா அரைப்படணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு அவல் நல்லா வறுபட்டுச்சு. இது வறுக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ கையில் எடுத்து நசுங்கி பார்த்தா அது உடையுது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதையும் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயை நம்ம வறுத்து சேர்க்கும்போது இந்த லட்டு நமக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட மூணு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நாம் வறுத்து வச்சுருக்க தேங்காயையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் விட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு அவலுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம், அதே முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த பாகு பதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது நல்லா வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதில் ஏதாவது மண்ணுலாம் இருக்கும், அதனால் நான் வடிகட்டி எடுத்து அதே பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். இது ஓரளவு கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த அவல் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்க்க கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதை நல்லா கைவிடாமல் கெட்டியான கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு இது நல்லா லட்டு பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணி வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சமாக முந்திரியை உடச்சி நல்லா வறுத்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதே சூடாக இருக்கும், மாவு எல்லாமே சூடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை லட்டுகளாக பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த avalladdu செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேஸ்ட்டுக்கு வேறு லெவலில் இருக்குது. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ஒரே நாள்லேயே காலி பண்ணிட்டாங்க. நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு.
நாம் இதை தேங்காயெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கனால த்ரீ டு ஃபோர் டேஸுக்கு கூட நம்ம ஸ்டோர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.